அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, Islam கூறும் பொருளியல் என்ற இந்த தொடரிலே பொருளாதாரத்திற்கு நம்ம எந்த அளவுக்கு இடம் கொடுக்க வேண்டும் என்பதை பார்த்துவிட்டு தவிர்க்கப்பட வேண்டிய பொருளாதாரங்கள் என்ன, எந்தெந்த வழிகளிலே நாம் கவனமாக பேணுதலாக இருக்க வேண்டும் என்பதை பார்த்து வருகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதரை ஜக்காத்துகள்லாம் வசூலிச்சு வருவதற்காக வேண்டி நீ போய் இந்த ஊர்ல எல்லா ஜக்காத்தையும் வசூல் பண்ணிட்டு வா அனுப்புறாங்க. அவர் போய் ஜக்காத்தை வசூலித்து கொண்டு வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கொண்டாந்து ஒப்படைக்கிறார். வசூலிக்க போனவர் வசூலித்து கொண்டு வந்த தொகையை நபிகள் நாயகம், தொகைன்னா காசுன்னு அர்த்தம் இல்லை, பேரிச்சம்பழம் அது என்னென்ன இருக்குதோ எல்லாத்தையும் கொண்டு வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒப்படைக்கும் பொழுது என்ன சொல்றாருன்னு கேட்டா, ஹாதா லக்கும் வ ஹாதா உஹுதிய இலைய, இது உங்களுக்காக ஜக்காத் வசூலிக்க சொன்னீங்களா இல்லையா, அந்த வகைக்கு வந்தது இந்த இருக்கிறது, இது எனக்குன்னு உள்ளதுன்னு கொஞ்சத்தை காட்டுறாரு, ரெண்டா பிரிச்சு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்படியா விஷயம், ஹல்லா ஜலச ஃபீ பைத்தி அபீஹி அவ் பைத்தி உம்மிஹி, நீ உன்னுடைய தந்தை வீட்டுல போய் இருக்க வேண்டியதானே, உன்னுடைய தாய் வீட்டுல போய் இருவேன், அப்படி இருந்து போய் எல்லூரு யுகுதாலஹு அம்லா, அப்ப உனக்கு அன்பளிப்பா கொடுத்தாங்கல்ல, அப்ப கொடுக்குறாங்களான்னு பாரு. நான் அனுப்புன வேலைக்கு போகும்போது உனக்கு தந்தாங்க, நான் அனுப்புன வேலைக்கு நீ போகாம உன் வீட்டுல நீ இருந்தேன்னு சொன்னா, உங்க தகப்பனார் வீட்டுல இருந்தேன்னு சொன்னா, உன் தாயார் வீட்டுல இருந்தேன்னு சொன்னா, உங்களுக்கு கொண்டாந்து தேடி கொண்டாந்து இருந்தாங்க தருவாங்களா உங்களுக்கு? நீங்க என்ன சொந்தக்கார ஆளா, உங்களுக்கு தெரிஞ்ச ஆளா, அறிமுகமான ஆளா, உங்களுக்கு அன்பளிப்பு தரணும்? நான் ஒரு வேலைக்கு அனுப்பும் போது தந்தார்களே, அதனால இப்ப எனக்கு தந்ததுங்கிற ரசூல் ஸல்லல்லாஹு கண்டிக்கிறாங்க. உன் தகப்பனார் வீட்டுல நீ இருக்கும்போது உனக்கு கொண்டாந்து தந்தாங்கன்னு சொன்னா அது உனக்கு தந்தாங்க நான் எடுத்துக்கிறலாம், உன் தாயார் வீட்டுல இருக்கும்போது தந்தாங்கன்னா உனக்கு தந்தாங்கன்னு எடுத்துக்கிறலாம், அல்ல உன் சொந்த வேலையா அந்த ஊருக்கு போயிருக்கும் போது உனக்கு தந்தாங்கன்னு சொன்னா உனக்கு தந்தாங்கன்னு எடுத்துக்கிறலாம். நான் ஒரு வேலைக்கு நான் அனுப்பி இருக்கிறேன், அந்த வேலையை செய்ய போகும் பொழுது உனக்கு தர்றாங்கன்னு சொன்னா அது உனக்கு தந்தது கிடையாது, உனக்குன்னு சொல்லி அவங்க தந்தாலும் நீ எடுத்துக்கிற கூடாதுன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டு தெளிவா சொல்றாங்க. வல்லதி நப்சி பியதிஹி, என்னுடைய உயிர் எந்த இறைவன் கைவசத்தில் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக சொல்கிறேன், லா யஹுது அஹதும் மின்ஹு ஷையா, அதுல இருந்து யாரும் ஒரு சிறு பொருளை கூட எடுக்கக்கூடாது. ஜக்காத்தை வசூலிக்க அனுப்புனா வசூலிக்க போகும் பொழுது உனக்குன்னு தந்தாலும் சரி, அதுக்குன்னு தந்தாலும் சரி, எதுக்குன்னு தந்தாலும் சரி, எல்லாத்தையும் கொண்டாந்து என்ன செய்யணும், பைத்துல் மால்ல ஒப்படைத்து விட வேண்டும். இல்லை என்று சொன்னா கியாமத்து நாள்ல அதை தூக்கி கொண்டு மோசடி செய்த பொருளை தூக்கி கொண்டு வர்ற மாதிரி இவர் இதை தூக்கிட்டு வரணும், இதுக்கு அங்க கொஸ்டின் இருக்கு, விசாரணை இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இதுல கூட அவ்வளவுக்கு ஒரு அவர்த்தே சொன்ன மாதிரி வருது.
ஆனா இன்னொரு Hadhees ல இன்னொரு அறிவிப்புல என்ன வருதுன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கிட்ட கண்டிச்சுட்டு என்ன செய்யறாங்கன்னா, உடனே மக்கள்லாம் மாலை தொழுகை, மாலை தொழுகைன்னா அசராகவோ மகரிபாவோ இருக்கலாம், அந்த மாலை தொழுகைக்காக வேண்டி மக்கள்லாம் வந்த உடனே உடனே மெம்பர்ல ஏறிடுறாங்க. இவர்கிட்ட சொல்லிவிட்டு இதை வந்து இவருக்கு மட்டும் சொன்னா சரி வராது, இது ஒரு நோய், எந்த நோய், இந்த மாதிரி வந்து ஒரு குறுக்கு வழியில சம்பாதிக்கிறது என்பது வந்து இது ஒரு நோயாக இருக்கிறது, இதை எல்லாருக்கும் எச்சரிக்கை பண்ணணும் அப்படின்னு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, மக்களை எல்லாம் நோக்கி சொல்றாங்க, நாம ஒரு பணிக்கு ஒரு ஆளை வசூலிப்பதற்காக அமர்த்துகிறோம். அப்ப ஏத்தீங்கன்னா அவர் வசூலித்து நம்மகிட்ட வருகிறார். இப்ப யகூல ஹாதாமின் அமளிக்கும், இது நீங்க அனுப்புன வேலைக்காக தந்தது. ஹாதா உகுதி எலிபிஹி, இது எனக்காக தந்தது என்று சொல்கிறார். நிலைமை எப்படி போயிட்டு இருக்கு பார்த்தீர்களா? இவர் அம்பலப்படுத்தி பேரை சொல்லாமல் யாருன்னு தெரியாது மக்களுக்கு. அவற்றை நேர கண்டித்து விட்டு அதே நேரத்தில் என்ன செய்றாங்க, அந்த மெசேஜை மக்களுக்கு இந்த மாதிரிலாம் நடந்து கொள்கிறார்கள், இப்படி நடக்கக்கூடாது என்று சொன்னதாக இது புகாரியில இந்த சம்பவம் வந்து புகாரியில 2597வது Hadhees லையும், 6636வது Hadhees லையும், 7174வது Hadhees லையும், 6979வது Hadhees லையும், 7197வது Hadhees லையும் இது வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இதுல இருந்து நம்ம என்ன விளங்குறோம்? உண்மையில வந்து இவர் போய் மோசடி எல்லாம் பண்ணவே கிடையாது, இவருக்கு தான் கொடுத்திருக்கிறாங்க, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஜக்காத்துக்குள்ளதை கொடுத்துட்டு இவருக்கு தான் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன அதுல பாக்குறாங்கன்னு கேட்டா, உனக்கு தான்ப்பா தந்தாங்க, ஆனா என்னத்துக்கு தந்திருக்கலாம், நீ வந்து ஜக்காத்துல கொஞ்சம் சலுகை காட்டுவ, 10 ஒட்டகத்துக்கு பதிலாக அவர் 9 ஒட்டகத்தை வாங்கிடுவாரு அப்படின்னு உன்னை சரி கட்டுறதுக்கு தந்திருக்கலாம்ல. உனக்கு தந்தாங்கன்னா எதுக்கு உனக்கு தரணும்? என்ன உனக்கு சொந்தமா, உனக்கு என்ன அறிமுகமான ஆட்களா, உனக்கு வேண்டப்பட்ட ஆட்களா, எந்த வகை உனக்கு தருவதற்கு என்ன கிரவுண்ட் என்ன இருக்கிறது? ஒரு கிரவுண்ட் உனக்கு தர்றதுக்கு எந்த முகாந்திரமும் இல்லை. ஒரு முகாந்திரமும் இல்லாம உனக்கு அதை தர்றாங்கன்னு சொன்னா அவங்க என்ன நினைச்சு தந்திருப்பாங்க? நீ ஏதோ அவர்களுக்கு சலுகை காட்டுவ, இப்படி வாங்கிட்டாலும் மனுஷன் அப்படித்தானே இருக்கிறான். மனிதன் வந்து அல் இன்சானும் அப்துல் இஹ்சான், இன்சான் வந்து இஹ்சானுக்கு அடிமைம்பாங்க. இஹ்சான் அந்த உதவிகளுக்கு, உதவிகள் ஒருத்தன் செஞ்சுட்டான்னு சொன்னா உடனே அடிமை, அவனை ஏத்து பேச மாட்டான். நமக்கு அவர் 1000 ரூபாய் தந்திருக்காரு, நம்ம எப்படி வந்து கேட்கறது, நம்ம கஷ்டமான நேரத்துல உதவி செஞ்சாரு, அவர் எப்படி நம்ம பேசுறது போய் இப்படின்னு மனுஷன் நினைப்பான். அப்ப நீ வந்து உனக்கு ஒரு அன்பளிப்பை அவர் தந்து விட்டார்கள் என்று சொன்னால் நீ எப்படி கரெக்டா துல்லியமா கணக்கு போட்டு நீ வாங்குவ? உனக்கே சில சலுகை கொடுக்க தோணுமே. இப்படி எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, பல விஷயங்களை யோசிக்கிறார்கள். அப்ப இதுல என்ன நம்ம விளங்கிக்கிற வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, ஒரு பொருள் நமக்கு வருகிறது, அதுல ஒரு சந்தேகத்தின் சாயல் தென்படுகிறது. அந்த மாதிரி தென்படுமையானால் அது நம்ம கேட்டு வாங்கின மாதிரி தான், அது ஒரு மோசடி மாதிரி தான், அது ஒரு ஏமாற்றம் மாதிரி தான். இந்த சந்தேகத்திற்கு இடமானதையெல்லாம் நம்ம என்ன செஞ்சிடணும், விட்டுறணும். இதை நம்ம புரிஞ்சு கொள்வதற்கு சொல்வதாக இருந்தால், நம்ம காலத்தில் உள்ள நடைமுறையை சொல்வதாக இருந்தால், இப்ப பெண்கள் வீட்டார் வந்து மாப்பிள்ளை வீட்டாருக்கு ஏதோ கொடுக்குறாங்க.
அதுதான் கல்யாண நேரத்தில் இவன் கேட்டு வாங்குறான், அது ஹராம்னு நமக்கு எல்லாருக்கும் விளங்கும். அதை விட்டு நம்ம எல்லாரும் விலகித்தான் இருக்கிறோம். Thowheedh ஐ ஏற்றுக்கொண்ட யாருமே நம்ம என்ன செய்யறது இல்ல, பெண் வீட்டார்ட்ட போய் நம்ம கேட்கறது இல்ல. Thowheedh ல நம்பிக்கை இல்லாதவங்க வேணா கேட்பாங்க, அல்ல Thowheedh நடிக்கிற ஆட்கள் வேணா கேட்பாங்க. நிஜமாக Thowheedh கொள்கையை, ஓரிரை கொள்கை ஏற்றுக்கொண்ட ஆட்கள் வந்து மகர் கொடுத்து திருமணம் செய்யுங்கள் என்பதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துகளையும் நம்புற யாரும் எனக்கு அதை தாங்க இதை தாங்கன்னு கேட்க மாட்டோம். ரூபா கேட்க மாட்டோம், நகை கேட்க மாட்டோம். அதே நேரத்தில் நம்ம என்ன செய்யறோம்னு கேட்டா அவங்களா தர்றாங்க, நீங்களா கேட்டியே இருந்தாங்க வச்சுக்கிறீங்க அப்படின்னு தர்றாங்க. அதுல நம்ம வாங்கத்தான் செய்யறோம். நிறைய சகோதரர் என்ன செய்யறாங்க, அவங்களா போட்டு விட்டாங்க, அவங்க பிள்ளைக்கு விட்டாங்க, அதுக்காக தந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களாம் கேட்க கிடையாது, அவங்களா தான் சோறு போடுறேன்னு சொன்னாங்க, அவங்களா தான் அந்த சீர் பொருள்லாம் தர்றேன்னு சொன்னாங்க, அவங்களா தான் அதை செஞ்சோன்னு சொல்றாங்கன்னு சொல்றீங்களா இல்லையா? இதுல எடுத்து பாருங்க, இதுல அந்த இதே மாதிரி சாயல் இருக்கா இல்லையா? அவங்க எதுக்கு உனக்கு தர்றாங்க? இந்த கல்யாணம்னு ஒண்ணு நீ பண்ணாடி தருவாங்களா? நீ வேற ஏதாவது சொந்தமா இருந்து தந்தா உனக்கு தந்தாங்கன்னு வச்சுக்கலாம். அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணலன்னு வைங்களேன், இது தருவாங்களா உனக்கு? தரமாட்டாங்க. அப்ப எதுக்கு தர்றாங்க? நீ கேட்காமலே மறைமுகமா அதுல ஒரு டிமாண்ட் இருக்கா இல்லையா? அதுவும் வரதட்சணை வாங்குற மாதிரி தானே. இந்த Hadhees ல இந்த வழங்கலாமா இல்லையா? அது அவருக்கு அன்பளிப்பா தான், அவர் கேட்டுலாம் கொடுக்கல. இந்த சஹாபிக்கு அந்த மக்கள் கொடுத்தாங்களே, கேட்டா கொடுத்தாங்க, கேட்டு கொடுக்கல, அவங்களாத்தான் வழியத்தான் கொடுத்தாங்க. ஆனா வழியை கொடுத்தாலும் இப்படி ஒரு காரணம் அதுல அடங்கி இருக்கிறது. என்ன காரணம் இருக்கு? இவர் இந்த வேலைக்கு இல்லாம இதே மனிதர் வந்து ஒரு சொந்த வேலைக்கு அந்த ஊருக்கு போனா கொடுத்திருப்பாங்களா? அந்த ஊருக்கே இவர் போறாரு, ஏதோ ஒரு வேலையை என்ன ஆடுவாங்க மாடுவாங்க போறாருன்னு வைங்க. அந்த ஊர்ல போய் யாராவது பார்த்தா சாப்பாடாவது கொடுத்திருப்பாங்களா? கொடுத்திருக்க மாட்டாங்க. ரசூல் அனுப்பிட்டாங்களே, அல்லாஹ்வுடைய ரசூல் அனுப்பிட்டாங்களே அப்படின்னு தானே கொடுத்தாங்க. அப்படித்தானே இவன் தரேன், என் பொண்ணை அனுப்பிட்டோமே, என் பொண்ணை கொடுத்துட்டோமே, அதுக்கு தானே தர்றான். அந்த பொண்ணை ரசூல்லா அனுப்புனாங்கிறதுக்காக வேண்டி அவங்க கொடுத்த மாதிரி தான் இவங்க எதுக்கு தர்றாங்க? நம்ம பொண்ணை கொடுக்குறோம்ல, ஏதாவது ஒழுங்கா வச்சு நடத்தணும்ல, அநியாயம் பண்ணி போடுவாங்களே, கொடுமைப்படுத்துவாங்களே, மாமியார் குடும்பம் நடக்குமே, நம்ம பிள்ளைய குறை சொல்லாம நல்லபடியா வச்சிருக்கணுமே, கண்கலங்காம பாத்துக்கணுமே, அதுதான் தர்றான். நீ எப்படி வாங்குவ? நேரடியா கேட்டு வரதட்சணை வாங்கினால் அதுவும் ஹராம். எப்படி ஹராமோ இது வந்து சந்தேகத்துக்குரியது, அது ஹராம். நீ நேரடியா கேட்டு வாங்கினால் அது ஹராம். இது என்னவானது? இது தவிர்க்கணும். இது வந்து வேலி ஓரத்துல போய் மேய்க்கிற மாதிரி, இதை வாங்கினீங்கன்னா அங்கதான் கொண்டு போய் விடும். அப்ப உனக்கு இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை நேரடியாக அவற்றையும் கண்டிச்சுட்டு, உங்க வாப்பா வீட்டுல இருந்தா வந்திருக்குமா, உங்க உம்மா வீட்டுல இருந்தா வந்திருக்குமான்னு கேட்டாங்கல்ல, அதே ஸ்டைல்ல இதுல கேட்டு பாருங்க. நீ கல்யாணம் பண்ணாம தான் வந்திருக்குமா? வேற பொண்ணை கல்யாணம் பண்ணா உனக்கு இந்த பொண்ணு இந்த மாமனார் உனக்கு தந்திருப்பானா? இந்த பொண்ணை கல்யாணம் பண்றதுனால இவன்